இப்போ கத்தாழை சோப்பு செய்ய போகிறோம். கத்தாழை, தேங்காய் எண்ணெய், சென்ட்டு நம்ம மோல்டில் ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், கால் கால்சிக் சோடாவை நம்ம பாருங்கள், கா பாதிக்கும் கம்மியான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். போட்டுட்டு பாருங்கள், இது ரெண்டரை மடங்கு தண்ணி. இப்போ ஒரு மடங்கு, பாதியில் ஒரு மடங்கு, பாதியில் ஒரு மடங்கு, பாதியில் அரை மடங்கு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை கையெடுக்காமல் கிண்டிக்கிடுவோம். சூடு ஆறுற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம சூடு ஆறுனப்பட்டு நம்ம ஊற்றினா தான் நம்மளுக்கு சோப்பு நல்லா வரும். பாருங்கள், கையை எடுக்காமல் கிண்டணும். கொஞ்சம் சூடு குறையுது. நம்ம தேங்காய் எண்ணெயை நம்ம எடுத்து வச்சுருவோம். எனக்கு கிளாஸில் அளவு வச்சதுனால எனக்கு கிளாஸ் அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மடங்கு இப்போ ஃபுல்லாக ஊற்றியாச்சு.
இப்போ ஃபுல்லாக ஊற்றியாச்சு, ரெண்டு மடங்கு ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் ரெண்டு கிளாஸ் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆறணும், வெயிட் பண்ணுவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். நான் கிளாஸ்லேயே கொஞ்சம் அளவு வச்சதுனால எனக்கு கிளாஸ் அளவு கரெக்டாக இருக்கிறதுனால அந்த கிளாஸ் அளவே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயோட இந்த கால்சிக் சோடாவும் தண்ணியும் சேர்ந்து கலந்த தண்ணியை நம்ம ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே கலந்துக்கிட்டே இருப்போம். கையில் படாத அளவுக்கு லைட் லைட்டாகவும் கலந்துக்கிடுவோம். இது ஒரு கால் மணி நேரம் கலந்துக்கிட்டே இருப்போம். அப்போ தான் நம்ம கட்டியாக வருங்க. தேங்காய் எண்ணெயோட இந்த கால்சிக் சோடா கலந்துறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நான் கரண்டிட்ட கிண்டினேங்க, கிரின் கிண்டினேன். அது வந்து எனக்கு கரெக்டாக சோப்பு அளவு கரெக்டாக வரல. இந்த இந்த மாதிரி எடுத்தப்போ க சோப்பு நல்லா வந்துச்சு. அதனால் கரண்டியில் செய்கிறத விட்டுட்டேன்.
நம்ம எந்த கலரும் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி, கத்தாழை ஜூஸு, வாசனைக்கு மல்லிகைப்பூ சென்ட்டு. பாருங்கள், ஒரு கட்டிப்பதம் நம்மளுக்கு கிடைக்கிது. கை எடுக்காமல் ஒரு முக்கால் மணி நேரம் நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சோப்பு, அழகான சோப்பு நம்ம மோல்ட் மோல்டிலேருந்து நம்ம எடுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம கலருக்கு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம கத்தாழை ஜூஸை இப்போ ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், கத் கத்தாழை ஜூஸ் தொளி மோ தொலியெல்லாம் சேர்த்து தாங்க போட்டு அரைச்சிருக்கேன். தொலியை மட்டும் எடுத்துக்கிடுவோம்.
இப்போ அரை மணி நேரம் நம்ம கலந்தாச்சு. ஒரு மா மாவு பதம் வர நமக்கு கிடச்சிருக்கு. வாசனைக்கு சென்ட் எடுத்துக்கிடுவோம். ஒரு ஆறு சொட்டு நம்ம போட்டுக்கிடலாம். தொலியை சேர்த்து போட்டதுனால அந்த தொலி மட்டும் அப்படியே மேலே உள்ளது மட்டும் வருதுங்க. அதை எடுத்து மட்டும் போட்டுடலாம். எப்பயுமே நான் தொலி கத்தாழை சோப்பு செஞ்சோம் அப்படின்னா தொலியோடு சேர்த்து தான் கரைச்சிக்கிடுவேன். ஏன்னா தொலியில் தான் கொஞ்சம் பவர் நல்லா நல்லாயிருக்கும். தொலியெல்லாம் போட்டால் நல்லாயிருக்குமேன்ட்டு எப்பயுமே தொலியை எடுத்து தான் போடுவேன்.
பாருங்கள், கட்டிப்பதம் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம வாசனைக்கு இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், நம்ம எந்த ஒரு கலரும் எந்த ஒரு இதுவும் நம்ம சேர்க்குறதே இல்லை. ஒரிஜினலாக நம்ம தேங்காய் எண்ணெய், தண்ணி, காஸ்டிக் சோடா. ஏன்னா அந்த காஸ்டிக் சோடா கலந்தால் தான் நம்ம சோப்பு பருவமே வரும்.